நேட்டோ அமைப்பு கூடியது. நெதர்லாந்தின் ஹேக் நகரில் நடைபெறுகின்ற நேட்டோ அமைப்பின் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அங்கு சென்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் இஸ்ரேல் மோதல் தொடர்பிலேயே இம்முறை மாநாட்டில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. மாநாட்டிற்கு இணையாக நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் ஈரான் இஸ்ரேல் மோதல்கள் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கருத்து வெளியிட்டார்.
I don't know if they've said that, but I'll tell you the last thing they want to do is enrich anything right now. They want to recover.
கடந்த சில நாட்களாக இந்த இரண்டு நாடுகளும் முன்னெடுத்த நடவடிக்கைகள் தொடர்பில் நான் பார்த்தேன். அவர்கள் தற்போது போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். அது மிகவும் சிறந்த இணக்கப்பாடாகும். மீண்டும் ஈரானால் அணு உற்பத்தி அல்லது யுரேனிய செறிவாக்கலை மேற்கொள்ள முடியாது. மீண்டும் அத்தகைய நடவடிக்கைகளை அவர்களால் மேற்கொள்ள முடியும் என நான் நினைக்கவில்லை. அவ்வாறு நடந்தால் உலகுக்கு பாரிய தாக்கம் ஏற்பட முடியும். இது சிறந்த முறையில் தீர்க்கப்படும் என நாம் நினைக்கின்றோம்.
They're not, can you imagine if
இதேவேளை அமெரிக்கா நடத்திய தாக்குதல்களால் ஈரானின் அணுசக்தி நிலையங்களுக்கு குறிப்பிடத்தக்க பாதிப்பு ஏற்படவில்லை என பென்டகனிலிருந்து ரகசியமாக வெளியானதாக கூறப்படும் சில அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டு அமெரிக்காவின் இரண்டு செய்தி சேவைகள் தகவல்களை வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஊடகங்களில் வெளியான இந்த தகவல்களுக்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பதிலளித்துள்ளார். வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான ராணுவ தாக்குதல்களில் ஒன்றான ஈரான் தாக்குதலை கண்டிக்கும் நோக்கில் குறித்த ஊடகங்கள் பொய் பிரசாரங்களை மேற்கொண்டுள்ளதாக சமூக ஊடகத்தில் அவர் பதிவிட்டுள்ளார்.
பொய்யான செய்திகள் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான இராணுவ தாக்குதல்களை அவமானப்படுத்தும் முயற்சியே நடந்துள்ளது. ஈரானின் அணுசக்தி கோட்டைகள் முழுமையாக அழிவடைந்துள்ளன.
இஸ்ரேலின் நிலைமை. ஈரான் இஸ்ரேல் யுத்தத்தில் ஈரானின் பதினான்கு விஞ்ஞானிகளை கொலை செய்ததாகவும் அவர்களில் அணுசக்தி விஞ்ஞானிகள், ரசாயனவியலாளர்கள், பொறியியலாளர்கள் அடங்குவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதேவேளை போர் நிறுத்தம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரானுக்கு எதிராக வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளதாக கூறினார்.
We achieved a historic victory, and this victory will last for generations.
கடந்த பன்னிரண்டு நாட்கள் யுத்தத்தை வெற்றிகரமாக எதிர்கொண்டோம். இது பல தலைமுறைகளாக பெற்ற வெற்றியாக கருத முடியும். எவ்வித அச்சமுமின்றி நாம் அதனை எதிர்கொண்டோம். நாம் ஈரானில் உள்ள அணுசக்தி வல்லுநர்கள் பலரை மௌனிக்கச் செய்துள்ளோம். நண்பரான ஜனாதிபதி ட்ரம்ப் எமக்கு பல ஒத்துழைப்புகளை வழங்கினார். நாம் இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஜனாதிபதி ட்ரம்ப் அதற்காக வழங்கிய ஒத்துழைப்புக்கு நன்றி கூற வேண்டும். ஈரான் மீண்டும் அணுசக்தி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இடமளிக்கப் போவதில்லை என்பதை நான் கூறுகின்றேன்.
World. In our sources, it is said,
போர் நிறுத்தத்தின் பின்னர் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் நடவடிக்கைகள் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் டெல் அவிவ், ஜெருசலேம், பியர்ஷெபா ஆகிய பகுதிகளுக்கு வெளியே பயணிப்பதை தவிர்க்குமாறு அதன் ஊழியர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலும் இன்று தமது வான்பரப்பை மீள திறந்தது. பென்கோரியன் விமான நிலையம் உள்ளிட்ட ஏனைய அனைத்து விமான நிலையங்களும் முழுமையான நடவடிக்கைகளுக்காக மீள திறக்கப்பட்டு வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஈரானின் நிலைமை. இதேவேளை ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஷ்கியனும் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டு அறிவிப்பொன்றை விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான யுத்தத்தின் முடிவை வேறு எவருமன்றி ஈரான் மக்களே தீர்மானித்ததாக அவர் கூறுகின்றார். தமது ராணுவம் இஸ்ரேல் ராணுவத்தை தோற்கடித்ததாக தெரிவித்து ஈரான் மக்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதையும் சர்வதேச ஊடகங்கள் அறிக்கையிட்டிருந்தன. இதேவேளை சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனத்துடனான ஒத்துழைப்பை இடைநிறுத்தும் சட்டமூலத்தில் ஈரான் பாராளுமன்றம் கையொப்பமிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரான் பாராளுமன்றத்தின் சபாநாயகரின் அறிவிப்பொன்றை மேற்கோள் காட்டி நூர் நியூஸ் சர்வதேச செய்தி சேவை இதனை தெரிவித்திருந்தது.